திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் எப்பொழுதும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்பவர். தங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் எந்த நேரத்தில் தங்களை அணுகலாம் என முத்தையாபுரத்தில் நடைபெற்ற மீலாது நபி விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு.
கொண்டு வாருங்கள், நாங்கள் உங்களோடு அதில் பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை. எங்கேயுமே நம்ம வந்து சிறுபான்மைன்றனால ஒடுக்கப்பட்டோம்னா உங்களுக்கு கரங்கோர்க்க நாங்கள் அத்துணை பேரும் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, அநேகமா இந்த மலைக்கு நம்ம பிரச்சனை
தூத்துக்குடி மாநகர ஜமாத்துல்லா சபை முத்தையாபுரம் முகைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் மன்பவுசல்லா ஹராத் அரபிக் மதரசா இணைந்து நடத்தும் மீலாது நபி தூத்துக்குடி முத்தையாபுரம் தோப்பு தெருவில் உள்ள மதரசா திடலில் வைத்து நடைபெற்றது. விழாவிற்கு மாநகர ஜமாத் உலாமா சபை தலைவர் இம்தாதுல்லாஹ் தலைமை தாங்கினார். தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துல் உலாமா சபை தலைவர் ஷேக் முகமது, தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்துல் உலாமா சபை செயலாளர் கே எஸ் சம்சுதீன், ஜமாத்து தலைவர் சையது மரைக்காயர், ஜமாத் செயலாளர் முகமது, பொருளாளர் அப்துல் மஜீத், துணைச் செயலாளர் ஷம்சு கனி மரைக்காயர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் முகைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் இமாம் ஹாஜா மொஹைதீன் வரவேற்று பேசினார். முத்து ஹதிஜா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் ரஹ்மத்துல்லா, சையது முஜிபுர் நிகார் ஆகியோர் கிராத் ஓதினர். மயிலாடுதுறை ஜாமியா மின்பாஹில் ஹிதா அரபிக் கல்லூரி பேராசிரியர் முகமது ஜபியுல்லாஹ் கலந்து கொண்டு முகமது நபியின் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசினார். இதில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார்.
அனுபா ராபி அவர்களுக்கு இப்பொழுது பரிசுகளை வழங்குகிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாவட்ட தலைவர் மீராசா, அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, ஜமாத்துல் உலாமா சபை செயலாளர் முகமது பாதுஷா, மாநகர ஜமாத்துல் உலாமா சபை பொருளாளர் சம்சுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது, இஸ்லாமியர்கள் ஐந்து நேரம் தொழுகை கடமையாக செய்து வருகிறார்கள். தினமும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது மன தைரியமும் மன வலிமையும் பெறுவார்கள் என தெரிவித்தவர், உணவை வீணாக்கக்கூடாது என இஸ்லாம் கூறியுள்ளது. ஆகையினால் இதை நீங்கள் கடைபிடித்து வருகிறீர்கள். சில பெண்கள் தற்பொழுது உணவுகளை வீணாக்கி அந்த கெட்டுப்போன உணவை கழிவுநீர் ஓடையில் கொட்டுகிறார்கள். இதனால் துர்நாற்றம் வீசுகின்றது. உணவை கடந்த காலங்களில் மதித்து அதை ஆடு மாடுகளுக்கு கொடுப்பார்கள் என்றார். ஆகையினால்தான் தாம் உணவுகளை வீணாக்காமல் கழிவுநீர் ஓடையில் கொட்டக்கூடாது என அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார். நம்முடைய சாதி மதம் என்ற பெயரில் குட்டையை குழப்பி சிலர் மீன் பிடிக்க பார்க்கிறார்கள். நாம் அனைவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து வருகிறோம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார். ஆகையினால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் எங்களுடைய திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் எப்பொழுதும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்பவர். தங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் எந்த நேரத்தில் தங்களை அணுகலாம் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
எல்லாரும் கற்றுக்கொள்ளணும். நம்ம அந்த பக்ரீத் அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க ஏழை எளிய மக்களுக்கும் தன்னுடைய உணவில் உள்ள தன்னுடைய அந்த சாப்பாட்டுல நீங்க எவ்வளவு பங்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லும் போது உண்மையிலே நீங்க குர்ஆன்ல என்ன இருக்கோ அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பது அறிந்து நானே நிறைய நேரத்துல ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அவங்க சொன்னது மட்டுமல்ல, அது வசதி படைத்தவர்களா இருந்தாலும் சரி, இல்ல நடுத்தர ஒரு வசதி இருந்தாலும் சரி, மிகவும் ஏழ்மையில இருந்தாலும் சரி, இறைவன் சொல்லியிருக்கா நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய அந்த இரக்க குணம், அந்த பகிர்ந்தளித்தல் எல்லாம் ஒரு மிகவும் ஒரு ஆஹ் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய அதுபோல பிள்ளைங்க அழகா பேசினாங்க, எப்படி துவா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெறுமனே உனக்கு கஷ்டம் வந்தா மட்டும் கடவுளை தேடாத, தினமும் தேடு, உன்னுடைய ஒவ்வொரு செயல்லையும் நீ தேடுன்னு சொல்லி சொல்லும் போது அது உண்மை. நிச்சயமாக நம்ம ஒரு தினமும் அவர்கிட்ட வழிபாடு பண்ணும்போது நமக்கு பயங்கர ஒரு தைரியம் வரும், நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சி வரும். நம்ம பாட்டு நட போட்டுட்டு இருப்போம். நீங்க அதை நம்ம அந்த பொண்ணு சொல்லும் போது கட்டாயம் சரிதான்ற மாதிரி நமக்கு அவ கத்துக்கிட்டதை நமக்கு எடுத்து சொல்றா. நாம எல்லாரும் அதை வாழ்க்கையில பின்பற்றிட வேண்டும். அது போல அந்த பையன் சொன்னான் பாருங்க, அவன் உணவை எப்படி நம்ம வீணாக்க கூடாதுன்னு பேசும்போது எனக்கு காசாவோட ஞாபகம் வருது. அந்த சீன் டிவியில பாத்திருக்கீங்களா? பார்க்கவே முடியல நம்மளால. அந்த பிள்ளைங்களும் பெண்களும் சிறார்களும் எவ்வளவு சிரமப்படுறான்னு நம்மளால பார்க்கவே முடியல. எப்படியாவது அதை கொண்டு போய் நம்ம கொடுத்து விட மாட்டோமா அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அது கொண்டு போக முடியாத நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையில வாசிக்கும் போது ரொம்ப சிரமமா இருந்தது. அதனால உலக அளவுல எத்தனையோ பேரு சாப்பாடு இல்லாம பட்டினியா இருக்கிறாங்க, அதற்கு வழிவகை இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது நிச்சயமா நம்ம வீணாக்குவது கூடாதுதான். மிகவும் நல்ல ஒரு பொருளை பற்றி இங்க பேசினா அதை எல்லோரும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். சில இடத்துல நானே சொல்லுவேன், எப்பா இத்தனை கூட்டு வச்சிருக்கியப்பா, சாப்பிட முடியலையப்பான்னு சொல்லுவேன். வீணாதான் போகுது, அது இலையோட வீணா போகுது. அதனால நம்ம அளவா நம்ம நம்ம நிகழ்வு வீட்டிலே நம்ம அளவா பண்ணணும்னா நிச்சயமா அது தேவையான உண்டு. கான்ல கொண்டு ஃபுட்டை போடுறாங்க, அது பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அந்த ஒரு ரொம்ப மோசமான ஒரு துர்நாற்றம்னா ஃபுட்டு தான், உணவு கெட்டு போறது தான். நம்ம பெண்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அப்ப அந்த கான்ல போடும்போது மிகவும் ஒரு அந்த இடத்துல ஒரு துர்நாற்றம் வருது. அதனால நம்ம வந்து முந்தியெல்லாம் மாடு வச்சிருப்பாங்க, ஆடு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்போம், இல்லைன்னா ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்போம். இப்போ வந்து வேற வழி இல்லாம இந்த காலத்து பெண்கள் ஈஸியா டக்குன்னு கான்ல கொட்டிடுறாங்க. முந்தியெல்லாம் கான்ல கொட்டுறது குற்றமா சொல்லுவாங்க, உணவை அது வந்து மதிக்கணும், நீங்க கொட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ உள்ள இளம் தாய்மார்கள், இளம் பெண்கள் டக்குன்னு கொட்டிடுறாங்க. அதையும் நம்ம வந்து அந்த பையன் பேசினா மிக ஆதங்கமா பேசினா அதையும் நம்ம பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்கணும். இவ்வாறு இந்த ரெண்டு பேச்சு தான் பார்த்தேன். அப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த இடத்துல என்னெல்லாம் பேசுவீங்கன்றதை என்னால இது ரெண்டு ஒரு உதாரணம்.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றது போல இந்த நிகழ்வு என்ன மாதிரி இருக்கும், எந்த அளவுக்கு கலாச்சாரத்தை பண்பாட்டை நம்மளிடையே பிரிவினை கூடாது, உண்மையிலே ஒற்றுமை தான் ஓங்குன்ற நம்ம நினைவு வச்சுக்கணும். மதத்தின் பேராலும் ஜாதியின் பேராலும் பிரிவினை உண்டாக்கி குட்டையை குழப்பி மீனை பிடிக்க என்னெல்லாமோ பண்றாங்க. அதெல்லாம் மைக்ல நான் ஓப்பனா பேசவே முடியாது. அதனால மிகவும் க கடுமையா நம்ம மிகவும் கட்டுப்பாட்டோடு நம்ம ஒற்றுமையா இருக்கணும். விட்டு கொடுத்தல் வந்து அல்லாஹ் அதை தான் சொல்லிக் கொடுக்காரு. நம்ம மறந்துடணும் இல்லையா? ஏதாவது நமக்கு எதிர் என்ன செஞ்சா மறந்துடுவோம், மறப்போம், மன்னிப்போம்னு இருக்க வேண்டியதான். விட்டு கொடுக்கும் போது நிச்சயமா நம்முடைய சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இஸ்லாமிய சமுதாயமும் சரி, நம்முடைய கழக தலைவரோடு சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர், என்ன ஒரு பிரச்சனைனாலும் நீங்க நிச்சயமாக எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். நாங்கள் உங்களோடு அதில் பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை. எங்கேயுமே நம்ம வந்து சிறுபான்மைன்றனால ஒடுக்கப்பட்டோம்னா உங்களுக்கு கரங்கோர்க்க நாங்கள் அத்துணை பேரும் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, அநேகமா இந்த மலைக்கு நம்ம பிரச்சனை இல்லாம இருப்போம். நீங்க அதுக்கு முன்ன கேட்ட கான் வந்துரும் கண்டிப்பா. நேரே ஒரு கான் அந்த சுடுகாட்டு வழியே அவங்க கிழக்க போகுது. ஆஹ் அதனால அதுவும் வந்துரும். இந்த ரோடும் வருது, நம்ம சாகுல் அமீது வீட்டுக்கு முன்னால் அந்த ரோடும் வருது. ஆஹ் அது மாதிரி இப்ப இந்த கானை கட்டி ஒரு ரோடு கிடக்கு பாருங்க மன்னாருக்கு, அதுவும் வந்துருது. அதனால இந்த வருஷம் நம்ம மலையில நிம்மதியா இருப்போம், இஸ்லாமிய தெரு நமக்கு நிம்மதியா இருக்கும், முஸ்லீம் தெரு நிம்மதியா இருக்கும்னு நினைச்சிருக்கேன். நிச்சயமா அதுபடி நடக்கும் என்று மட்டும் கூறிக்கொண்டு அடுத்து எனக்கு ஒரு பொதுக்கூட்டம் இருக்கிறதுனால.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.